Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். முக்கியமாக அஷீஷாவும் டாஃப்னியும் சூப்பராக இருக்காங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாஃப்னியோட பாத் ரொட்டீன் தான். அதோட அவளுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் அவள் எழும்புனதுமே கொஞ்ச நேரம் அவளை அங்கங்கே ஓட விட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் அவளை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுவேன். இன்றைக்கி அவளுக்கு சீனி கிழங்கு தான் கொடுத்துருந்தேன். நார்மலாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இன்றைக்கி அவள் சாப்பிடவே இல்லை. அவளை பிடிச்சி வலுக்க டைமை தான் கொடுக்குற மாதிரி இருந்து என்னன்னாக்கி இன்றைக்கி குளிக்க வச்சுருவேன். அது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிட்டு அதுக்குள்ளே எல்லாமே எடுத்து பக்கத்தில் வச்சுருந்தேன்னா மேடம் சரியாக சாப்பிடவே இல்லை. பல போராட்டத்துக்கு அப்புறமாட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஆயில் மசாஜ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் கோகோனட் ஆயில் தான் அவளுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுவேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், அதோட ஹேர் ஃபால் ஆகாது, அதுக்காக தான். அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் ஊறட்டுன்னு அப்படியே விட்டுருவேன். அந்த கேப்பில் லைட்டாக மக் பிள்ளைக்கு பல்லையும் தேய்ச்சி விட்டுருவேன். நான் வந்து ப்ரீடோ பிராண்டில் இருந்து தான் பேஸ்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாகலாம் பல்லு தேய்க்கலை, இப்போ தான் கொஞ்சம் நாளாக தேய்ச்சிட்ருக்கேன். என்னென்னா இப்போ தான் அவளுக்கு பல்லே குறுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு அங்கே ராவுற அளவுக்கு ஒன்றும் இல்லாததுனால விரல் வச்சே லைட்டாக அவளுக்கு தேய்ச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் மேடத்தை குளிக்க வைக்கிறது தான் பெரிய பாடாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு இதெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கா. நான் சொன்னேன் என்ன வீடியோ எடுப்பேன் அப்படின்னு, அது அவளுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல. ஆனால் அதெல்லாம் புரிகிற அளவுக்கு மேடம் பெரிய ஆள் என்ன ஆகலை, ரொம்ப அமைதியாக தான் இருந்தா. எனக்கு என்னவோ ரொம்ப ஈஸியாக இருந்து, இல்லைனாக்கி இந்த பக்கெட்லெல்லாம் உளுந்து சாடி ஒரு வழி ஆக்கி விட்டுருவா. இவ்வளோ நான் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் கிளினிக்கில் தந்தது தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு மெடிசன் ஸ்மெல்லாக இருக்கும். எனக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமாட்டு நான் வந்து ஆன்லைன்லேயே வந்து ப்ரீடோ பிராண்ட்லேருந்து ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னர் வந்து க ஆட் ஆன மாதிரி ஒரு ஷாம்பு கிடச்சிது. அதை நான் ஃபஸ்ட்டு வாங்கி யூஸ் பண்ணேன், எனக்கு ஓகேவாக இருந்து. அதுக்கப்புறம் இப்போ ரெகுலர் அவளுக்கு அதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து நம்ம போட்டோம் அப்படின்னாக்கி அவ்வளோ தூரம் சாஃப்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லு வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்மெல்லு. அதுக்கப்புறமா ஒன் வீக் வந்து நம்ம டிஷ்யூ வச்சே தொடச்சி எடுத்துடலாம். அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. அந்த ஷாம்போட மணம் அவ்வளோத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன் வீக் வர நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மேடத்தை தொடச்சி பறக்கி எடுத்துருவேன். இவளை துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓடிட்டே இருப்பேன். அந்த டவலை கடிச்சு இழுத்து பிச்சு எடுத்துருவா. இது இவளுக்கு மூணாவது டவல் நான் யூஸ் பண்ணி. முடிஞ்ச அளவு நான் அவளை கையிலேயே அப்படியே தொடச்சி எடுத்துட்டு ஃபேன்லேயே தான் அவளுக்கு முடியை காய வைக்க பார்ப்பேன். ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஹேர் ஃபால் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். மழை நேரம்னா மட்டும் நான் வந்து ட்ரையர் யூஸ் பண்ணுவேன் அவளுக்கு. அதுக்கப்புறமா முடியெல்லாம் வலிச்சு விட்டாச்சு. நார்மலாகவே அவ்வளோ பெருசாக சிக்கு இருக்காது, டெய்லியுமே வலிச்சு விட்டுருவேன். இன்றைக்கி முக்கியமாக மேடத்துக்கு ஃபஸ்ட் டைம் பவுட்ரு யூஸ் பண்ணேன். அதே ப்ரீடோ பிராண்டோடு தான். நல்ல மணம் சூப்பராக இருந்து. அவளுக்கு பவுட்ரு வந்து பெருசாக பிடிக்காதான். ஆனால் இன்றைக்கி என்னவோ அவள் ஓகேவாக இருந்தா. எனக்கும் அதை போட்டுட்டு அவளுக்கு வலிச்சு விடும்போது அந்த ஹேர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்து. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா மேக்கப்பெல்லாம் முடிச்சாச்சு. மேடம் வந்து அவளுக்கு சுகமாக இருக்க போல் மடியிலே அப்படி தூங்கிடுவா போல இருக்குது. இவளுக்கு நான் யூஸ் பண்ணுற எல்லாமே லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்படி தான் வாரத்தில் ஒரு நாள் மேடத்தை குளிக்க வைக்கிறது. இதுலேயே மூணு மணி நேரம் போயிடும். ஆனால் அந்த மூணு மணி நேரமும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.